அலங்கார ஊர்திகள் அணிவகுப்பு ஸ்ருதியும் லயமும் மிகச் சிறந்த வகையில் ஒருங்கிணைந்து இனிய இசையை தருவதில் மங்கள இசை கருவிகள் தனித்தன்மை வாய்ந்தவை. அலங்கார ஊர்திகளின் முதன்மை அணிவகுப்பாய் செய்தி மக்கள் தொடர்பு துறையின் மங்கள இசை அணிவகுப்பு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மங்கள இசை ஊர்தி தமிழ்நாடு அரசு இசை கல்லூரி மாணவர்கள் மங்கள இசையை நயமுடன் இசைக்க அழகு தவழும் ஊர்தியாக அணிவகுத்து வருகிறது. ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு தமிழர்களின் வீர விளையாட்டுகளில் ஒன்று. காளைகளை ஓடவிட்டு அதனை வீரர்கள் அடக்குவது அல்லது திமிலை பிடித்து வீழ்த்துவது ஏறு தழுவுதல் ஆகும். பண்டைய கால தமிழ்நாட்டின் முல்லை நிலத்தில் வாழ்ந்த தமிழர்களின் வீர விளையாட்டாக ஏறு தழுவுதல் இருந்தது. சங்க இலக்கிய நூலான கலித்தொகை, பட்டினப்பாலை மற்றும் சிலப்பதிகாரத்திலும் ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்புகள் உள்ளன. சிந்து சமவெளி நாகரிகத்தில் தமிழர்களின் வீர விளையாட்டான ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் பொங்கல் திருநாளில் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று பாரம்பரிய ஏறு தழுவுதல் போட்டிகள் நடைபெறுகின்றன. காவல்துறையின் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு. இந்த ஆண்டின் காவல்துறை அலங்கார ஊர்தியில் காவல்துறையில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தி மேம்படுத்தப்பட்ட சேவையை பொதுமக்களுக்கு வழங்குவதை விளக்கும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. பருந்து செயலி, வீரா, ஒருங்கிணைந்த வாகன கண்காணிப்பு செயலி ஐவிஎம்எஸ், முகம் அடையாளம் காட்டும் மென்பொருள், நிவாரணம் செயலி, பந்தம் செயலி போன்ற மாதிரிகள் இந்த அலங்கார ஊர்தியில் அதனுடைய செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தொடர்பான அலங்கார ஊர்தி அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் விளையாட்டு மற்றும் விளையாட்டு வீரர்களின் நலனுக்கான மாநிலத்தின் முதன்மை அமைப்பாகும். விளையாட்டு தொடர்பான அரசின் பல்வேறு கொள்கைகள் மற்றும் திட்டங்களை இந்த ஆணையம் செயல்படுத்துகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆணையத்தின் தலைவர். நமது மாநிலத்தைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் சாதித்துள்ள சாதனைகள் விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருப்பதை காட்டுகிறது. சமீபத்தில் கேலோ இந்தியா போட்டிகள் நடைபெற்றன. இது சர்வதேச தரத்தில் தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்குகிறது என்பதற்கு ஒரு சான்றாகும். கூட்டுறவு துறையின் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் பதினேழு புள்ளி நான்கு நான்கு லட்சம் விவசாயிகளுக்கு பதிமூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி அளவிற்கு பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட கூட்டுறவு வங்கிகள் மூலம் நடப்பாண்டில் ஏழாயிரத்து முன்னூற்று பதினாறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வட்டியில்லா கடனாக முப்பத்து நான்கு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை தமிழ்நாட்டு மக்களின் நலன் காக்கவும் உணவு பாதுகாப்பினை உறுதி செய்யவும் வெளிச்சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவும் பொது விநியோக திட்டத்திற்காக நெல், அரிசி மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கொள்முதல் செய்து தரமான நியாயமான விலை என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் உருவாக்கப்பட்டது. அலங்கார ஊர்தி அணிவகுப்பு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், பெரியார் நினைவு சமத்துவபுரம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், மகளிர் சுயசார்பு அடைய மகளிர் சுய உதவி குழுக்கள் போன்ற திட்டங்கள் இத்துறையின் மூலம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அலங்கார ஊர்தி அணிவகுப்பு வேளாண்மை உழவர் நலத்துறை சிறுதானியங்கள் சாகுபடி தமிழகத்தில் பெரிய அளவில் ஊக்கப்படுத்தப்படுகின்றது. தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் படங்கள் சிறுதானியங்களால் உருவாக்கப்பட்டு வேளாண்மை உழவர் நலத்துறை அலங்கார ஊர்தியில் வைக்கப்பட்டுள்ளது. அலங்கார ஊர்தி அணிவகுப்பு பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிக்கல்வித்துறையில் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி வளர்ச்சி திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், நம்ம ஊரு நம்ம பள்ளி, வானவில் மன்றம், ஹைடெக் லேப் போன்ற புதுமையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.